ஹலோ வியூவர்ஸ், லோக் ஸபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சு. மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் மூணாவது தடவையாக பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. லோக் ஸபா எலெக்ஷன் ரிசல்ட்டை ஏற்கனவே ப்ரெடிக்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையே என்னோடய ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தேனோ அந்த ப்ரெடிக்ஷன் அப்படியே எக்ஸாக்டாக ரிசல்ட்டில் வந்திருந்தது. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் கூட லோக் ஸபா ரிசல்ட் எப்படி இருக்குங்கிற வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுலேயே நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருந்த ப்ரெடிக்ஷன்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டும் போட்டு போட்டு காமிச்சிருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக் ஸபா எலெக்ஷனில் மோடி தான் மூணாவது தடவையாக பிரைம் மினிஸ்டர் ஆவார், ராகுல் காந்திக்கு இந்த எலெக்ஷன் சாதகம் இல்லைங்கிறத சொல்லியிருந்தேன். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி மேக்சிமம் சீட்டு ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதிமுக கூட்டணி ஒரு சீட்டு ஜெயிக்கிறது கூட கஷ்டம்னு சொல்லியிருந்தேன். பாஜக ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் இந்த தடவை தமிழகத்தில் வாங்கும்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக நான் சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படியே நடந்திருக்கு. ராகுல் காந்தியோட ஹோரோஸ்கோப்பை வச்சு ராகுல் காந்திக்கு இந்த எலெக்ஷன் சாதகமாக இருக்குமா இல்லையாங்கிறத தெளிவாக போஸ்ட் பண்ணியிருந்தேன். ராகுல் காந்திக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ராகு தசால சனி புத்தி ஆரம்பமாக போகுது. சனி புத்தி வந்து ராகுல் காந்திக்கு சாதகமான அமைப்பில் இல்லைங்கிறத தெளிவாக நான் விளக்கி சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியா லக்னத்துக்கு சனி வந்து அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வருவார். ஆறாம் அதிபதி சனி வந்து எட்டுல போய் நீசமாகி குருவோட பார்வையில் இருப்பார். என்கிட்ட நிறைய பேர் சேலஞ்ச் பண்ணாங்க, இந்த ராகு தசா சனி புத்தி இந்த ஜூன் மாதம் ராகுல் காந்திக்கு ஆரம்பமாகுது, அதனால ராகுல் காந்தி தான் ஜெயிச்சு பிரதமர் ஆயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து தெளிவாக சொன்னேன், ராகு தசை சனி புத்தி ராகுல் காந்திக்கு சாதகமான அமைப்புல இல்லை அப்படின்னு. அதுக்கும் வாதம் பண்ணாங்க, ராகுவும் சனியும் குருவோட பார்வையில இருக்கு, அதனால ராகுல் காந்திக்கு இது சாதகமா இருக்கும்னு சொன்னாங்க. ராகுல் காந்தி தான் ஜெயிப்பாரு, ராகுல் காந்தி ஜூன் மாதம் பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்பாருன்னு கூட சொன்னாங்க. நான் கிளியரா சொன்னேன், கன்னியா லக்னத்துல பிறந்த ராகுல் காந்திக்கு தசாநாதன் ராகு ஆறுல இருக்கு, புத்திநாதன் சனி எட்டுல இருக்கு. ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது ஃபேவரபுளான பலன் தராது, ஆறு எட்டு காம்பினேஷன் நெகட்டிவ் பலன் தான் தரும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கும் வாதம் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஆறாம் அதிபதி எட்டுல போய் இருந்தா விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. நான் கிளியர் கட்டாக சொன்னேன், ஆறாம் அதிபதி எட்டுல போய் இருந்தா அது நெகட்டிவ் பலன் தான் தரும், சாதகமானது கிடையாது அப்படின்னு தெளிவாக என்னோட பாயிண்ட்ல ஸ்ட்ராங்காக சொன்னேன். அதே மாதிரி தமிழகத்தில் உள்ள லீடர்ஸோட ஹோரோஸ்கோப்ஸை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறதையும் கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணேன். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சார் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ ராஜயோக புத்தி செவ்வாய் புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சீட்டு அவர் ஜெயிப்பார். ராஜயோகாதிபதி செவ்வாய் வந்து மேக்சிமம் சீட்டு ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு கிளியராக சொன்னேன்.
அதிமுக லீடர் எடப்பாடி பழனிசாமி அவர் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அவருக்கு வந்து சாதகம் இல்லாத கேது புத்தி, லக்னத்துக்கு ஆகாத ஏழாம் அதிபதி ஏழு பன்னெண்டு அதிபதி செவ்வாயோட பார்வை வாங்கின கேது புத்தி நடக்குது. இந்த கேது புத்தியில் அவரால் ஒரு சீட்டு ஜெயிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம்னு கிளியராக சொன்னேன். தமிழக பாஜக வந்து இந்த தடவை நல்ல ஓட் ஷேர் வாங்குங்கிறதையும் சொன்னேன். எக்ஸாக்டாக இப்போ ரிசல்ட் அப்படி தான் வந்திருக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.